பதினோரு வயதில் பங்கு சந்தையில் தனது முதல் பங்குகளை வாங்கியவர். தனது பதிமூன்றாவது வயதில் ஆறு வகையான பங்குகளை தனக்கு சொந்தமாக்கியவர். தனது பதினான்காவது வயதில் பங்குகளை வாங்கி விற்றதன் மூலமாக வருமான வரி செலுத்தியவர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் வாரன் பஃபெட். உலகிலேயே இன்றைய தேதியில் பத்தாவது பணக்காரர். வாரன் பஃபெட்டுக்கு சிறுவயதிலிருந்தே வணிகத்தில் ஆர்வம் இருந்தது. ஆறு வயதில் அவர் தனது தாத்தாவின் மளிகைக் கடையில் சூவிங்கம் பாக்கெட்டுகளை வாங்கி அதை அவர் மாலை நேரங்களில் வீடு வீடாக நடந்து சென்று விற்று வந்தார். தனது கல்லூரி காலங்களில் அவர் செய்தித்தாள்களை விற்றார், காகிதங்களை விநியோகித்தார் மற்றும் உள்ளூர் திரையரங்கில் பணிபுரிந்தார். இதைக் கொண்டு கிடைத்த லாபத்தில் பங்குகளை வாங்கினார். அவர் தனது மூளையை ஒரு கருவியாக பயன்படுத்தி பங்கு சந்தையில் தனக்கு என்று ஒரு இடம் பிடித்தார். பஃபெட் பங்குச் சந்தையில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக ஈட்டிய பணத்தில் பல பில்லியன் டாலர்களை சமூக சேவைக்கு செலவழித்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்.